சாமிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே இருக்கு. ஸோ சாமிக்கு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா மறக்காம நீங்க ஏவிஆர் குங்குமம் ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அண்ட் பாத்தீங்கன்னாவே ஜுவல்லரி எல்லாம் சூப்பரா யூனிக்கா இவங்க எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அம்மன் லுக் பார்க்கும் போதே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். நம்மளும் வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றதுனால இங்க வந்து ஜுவல்ஸ் எல்லாமே, அம்மனுக்கு தேவையான ஜுவல்ஸ் எல்லாமே நம்ம எடுத்திருந்தோம். சூப்பரா இவங்க வந்து யூனிக்கா எங்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ சாமிக்கு தலையில வைக்கிற சூரியன் சந்திரன் வந்து இவங்க சூப்பரா ஹேண்டா வச்சிருக்காங்க. ஷாப்லயே பாத்தீங்கன்னா அஹ் எல்லா ப்ராடக்ட்ஸும் தனித்தனியா வச்சுட்டு சா சாமிக்குன்னு கொஞ்சோன்னு ப்ராடக்ட்ஸ் வந்து தனியா வச்சிருப்பாங்க. பட் ஆனா இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா சாமிக்காகவே முழுக்க முழுக்க வந்து இவங்க ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு சாமிக்கு தேவையான பொருட்கள் வேணும் அப்படின்னா ஏவிஆர் குங்குமம் ப்ரொடக்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி ஸ்ட்ரீட் கே கே ரோட்ல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. So see you all next video. Thank you so much. Bye bye.